நாற்பத்தோரு பேருடைய மரணம் என்பதே ஒரு அரசியலாக மாறிவிட்டது. அதாவது ஒரு அரசியல் கட்சி சார்ந்தன்னு சொல்ல வேண்டாம், ஒரு விரும்புகின்ற நபர்கள் வந்து ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க. அந்த கூட்டத்துல வந்து அவர்களுடைய இது அவருடைய கொலை நடக்கிறது. நான் மரணம்னு சொல்ல மாட்டேன், கொலை நடக்கிறது. அந்த கொலைக்கு வந்து அந்த கட்சி வந்து பொறுப்பே இல்லைன்னு சொல்றதுதானே. ரொம்ப மேலால வந்து பெரிய நெரிசல்ல வந்து அத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு தான் அங்க இருக்கின்ற நபர்கள், அங்க இருக்கின்ற அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் செய்துன்னு பாத்தீங்கன்னா மூடி மறைச்சதுதான். அதுக்கு இதுவரை வந்து ஒரு ஜுடிஷியல் என்கொயரி கிடையாது, ஒரு இந்த என்கொயரி கிடையாது, ஒரு சுப்ரீம் கோர்ட் என்கொயரி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதிமுக என்னவென்றால் இது முழுக்க முழுக்க போலீஸுடைய பொறுப்பு, வேற யாருக்குமே பொறுப்பு இல்லைன்னு. அதாவது தமிழகத்தை அதிக காலம் ஆண்ட ஒரு அரசியல் கட்சி வந்து எல்லாமே போலீஸ் தான் பொறுப்பு அப்படின்னு அப்படின்னு பாவித்துக் கொண்டிருக்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு போங்கு, எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் நாடகம். அசம்பிளியில வந்து அந்த நாற்பத்தோரு பேருனுடைய மரணத்துக்கு ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரதில்ல, தீர்மானம் கொண்டு வர்றதும் அரசியல் தான். அதே அந்த அந்த அதை பத்தி இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் முதல்வர் வந்து வாசிப்பதும் அரசியல் தான். இப்போ ஒரு எஸ்ஐடி இருந்தது இங்க, கோர்ட் மானிட்டர்ட் எஸ்ஐடி அஸ்ரா கார்கு, அப்புறம் ஒரு one woman commission, one woman commission மாநிலத்தினுடைய ஒன் உமன் கமிஷன். இது ரெண்டும் விசாரணை நடத்தி Vijay தான் பொறுப்பு என்று இவர்கள் ரெண்டு பேரும் கூறியிருந்தால் கூட தாராளமாக தவெக வந்து இதுதான் அரசினுடைய பழ பழிவாங்கும் நடவடிக்கை, திமுக தான் இதுக்கு ரெண்டுக்கும் வந்து பின்னால் இருந்தது, திமுக தான் செஞ்சதுன்னு தாராளமாக சொல்லலாம். ஈஸியா வந்து அதை ஒரு அரசியல் விஷயமாக மாற்றிவிட்டு என்னை கைது செய்யுங்கள் அப்படின்னு இவர் சினிமா டயலாக் இருக்கு இல்லையா, அந்த சினிமா டயலாக் எல்லாமே எம்ப்ளாய் பண்ணி எங்கேயோ அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கலாம். இவர்களுக்கு யாருக்குமே கொள்கை கோட்பாடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவரெல்லாம் அரசியல் ஒரு பிசினஸாக நடத்துறவர். சரத்பவார்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே அரசியல் ஒரு பிசினஸாக தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த பிசினஸ்ல வந்து நமக்கு நட்டம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டு அதுல இருந்து ரெண்டு பேர் வந்து கண்டு போறாங்க. கண்டு போயிட்டு அந்த பக்கம் போய் நிக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு மந்திரியா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
சோ இதுதான் சிபிஐ. இது தெரிஞ்ச சிபிஐ, இது தெரிஞ்ச பிறகு கூட ஒருத்தன் வந்து ட்வீட் போடுறான்னா, என்னது நீதி வெல்லுன்னு ட்வீட் போடுறான்னா, அதற்கு பதிலாக வந்து ஒரு அம்மா ஒரு போட்டிருந்தாங்க, நிதி வெல்லுன்னு போட்டிருந்தாங்க.
ஓகே. ம். <laughs>
நாளைக்கு வந்து விஜயனுடைய வீட்டுல வந்து உட்காந்து விஜயனுடைய செல்போன் கொடுங்க அப்படின்னு பண்றோம். தாராளமாக கூறலாம், செல்போன் கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த செல்போன்ல இருக்கிற படங்கள், அந்த செல்போன்ல இருக்கின்ற வீடியோஸ், பிரைவேட் மெசேஜஸ் எல்லாமே வந்து அவர்கள் வந்து டவுன்லோட் பண்ணி, நீங்க டிலீட் பண்ணாலும் டிலீட் ஆகாது ஃபோன்ல இருந்து. அது வந்து எவ்வளவோ வந்து நீங்க ஐ கிளவுட்ல வச்சிருப்பீங்கல்ல, அந்த கிளவுட்ல இருக்கிற மேட்டர் எல்லாமே வந்து டவுன்லோட் ஆகி அதை வச்சு கூட பிளாக்மெயில் பண்ணலாம் அவங்கள.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய R K Radhakrishnan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் சட்டசபையில ஒரு மிகப்பெரிய ஒரு கலைபரம் தான் சொல்ல வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் கூறிய வார்த்தை, அதிமுகவினுடைய காட்ரே ஒரு ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா கூட நீங்க இவ்வளவு கொதிச்சு போய் கலவரம் பண்ணுவீங்களான்னு தெரியல. இது வந்து மகா கூட்டணி மெகா கூட்டணி அமைக்க தான் நீங்க வந்து இப்படி வந்து ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கீங்க. மக்கள் உங்களை ஏற்க மாட்டாங்க, தக்க பதிலடி கொடுப்பாங்க, பாடம் புகட்டுவாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டசபையில பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த Karur stampede சம்பந்தமாக நீங்களும் பல மேடைகள்ல பல விவாதங்கள்ல நீங்க வந்து உங்களுடைய அழுத்தம் திருத்தமான கருத்துக்களை வந்து நீங்க பொதுவெளியில வச்சிருக்கீங்க. இது என்னவாக உருமாறி விட்டது? ஒரு கூட்டணி கணக்காக உருமாறி விட்டதா? அப்படி ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் இருநூறு பிளஸ் அப்படின்லாம் கூட வலதுசாரி பத்திரிகையாளர்கள், சில ஊடகவியலாளர்கள்லாம் பொதுவெளியில சொல்றதெல்லாம் வந்து வியப்புக்குரியதா இருக்கு. உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
ஆஹ் ஆமா, இது வந்து நாற்பத்தோரு பேருடைய மரணம் என்பதே ஒரு அரசியலாக மாறிவிட்டது. அதாவது ஒரு அரசியல் கட்சி சார்ந்தன்னு சொல்ல வேண்டாம், ஒரு விரும்புகின்ற நபர்கள் வந்து ஒரு கூட்டத்துக்கு வர்றாங்க. அந்த கூட்டத்துல வந்து அவர்களுடைய இது அவருடைய கொலை நடக்கிறது. நான் மரணம்னு சொல்ல மாட்டேன், கொலை நடக்கிறது. அந்த கொலைக்கு வந்து அந்த கட்சி வந்து பொறுப்பே இல்லைன்னு சொல்றதுதான முதல் கட்டமாக நாம் அறிய வேண்டிய விஷயமா இருக்கிறது. இதுல வந்து அந்த கட்சிக்கு பொறுப்பே இல்லை என்றால் அப்புறம் வந்து எதுக்காக கூட்டம் கூட்ட கூட்டம் கூட்டுகிறார்கள் என்ற அந்த கேள்வி நிச்சயமா இருக்கிறது. அப்புறம் நீ என்ன கட்சியாங்கிற அந்த இது இருக்குது. அது என்னை பொறுத்தவரை வந்து அந்த கட்சி இப்ப எப்படி தன்னை நடத்தி கொண்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய அதே இதுதான் பிளே புக் தான். அதாவது இப்ப கும்பமேளால வந்து பெரிய நெரிசல்ல வந்து அத்தனை பேர் செத்து போயிட்டாங்க. அதை வந்து மூடி மறைக்கிறதுக்கு தான் அங்க இருக்கின்ற நபர்கள், அங்க இருக்கின்ற அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா மூடி மறைச்சதுதான். அதுக்கு இதுவரை வந்து ஒரு ஜுடிஷியல் என்கொயரி கிடையாது, ஒரு இந்த என்கொயரி கிடையாது, ஒரு சுப்ரீம் கோர்ட் என்கொயரி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. மார்வி பிரிட்ஜ் கொலாப்ஸுக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் என்கொயரி கிடையாது, ஒரு சாதாரண என்கொயரி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்ப எங்க இருக்கின்ற விஷயங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட என்னென்ன பாஜக செய்து கொண்டு வருகிறதோ அதே விஷயம் தான் இன்னைக்கு தவெக செய்து கொண்டு வருது. அதாவது பாஜக வந்து தன்னுடைய தவறுகளை வந்து ஒரு காலமும் ஒத்துக்கொள்ள மறுக்கும், அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. பாஜக வந்து இன்னைக்கும் வந்து டிமானிட்டைசேஷன் நல்லதுன்னு பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அதனுடைய விளைவு என்ன இருக்கின்றது நமக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். எக்கானமி ஷ்ரங்க், பல நபர்கள் வந்து பல நபருடைய வேலை பறிக்கப்பட்டது, அதன் அதை ஒட்டியே பல நபர்களுடைய வாழ்க்கையே சீரழிக்கப்பட்டது. இதெல்லாம் இருந்தால் கூட இன்னைக்கும் வந்து அது கரெக்டான நடவடிக்கை என்று இன்னைக்கும் பேசிக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிற நபர்கள் இருக்கிற யாரோ ஒரு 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 ரொம்ப ஃபேமஸான ஒரு நடிகர் நினைக்கிறேன், அவர் பேசியிருக்காரு இந்த மாதிரி டிமானிட்டைசேஷனாலதான் இன்னைக்கு இந்த இது இவ்வளவு நல்லா இருக்கு, பொருளாதாரம் நல்லா இருக்கு. ஏறத்தாழ அதே பாணியில் தான் போகுது. அப்ப தவெக என்ற அந்த அரசியல் கட்சி வந்து என்ன செய்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய அதே பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. நான் என்ன செய்தாலும் அது கரெக்டு, நான் என்ன செய்தாலும் அது தவறுக்க வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் என்னுடைய தவ என்னுடைய தலைவர் வந்து அனைத்தும் அறிந்தவர், ஓமனி பிரசன்ட், ஓமனிஷியன்ட், ஓமனி பொட்டன்ட், அதனால வந்து நாங்க தவறே செய்ய மாட்டோம் என்ற அந்த ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் தவெகனுடைய கேரக்டர் நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி டெஃபினட்டாக Tamil Nadu டில் இருக்கக்கூடாது, Tamil Nadu டில் இல்லை, இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது. எப்படி வந்து ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய தவறுகளை வந்து உணர்ந்து செயல்பட மறுக்கிறதோ அந்த அரசியல் கட்சி வந்து மக்களுக்கு தேவையற்ற அரசியல் கட்சி என்று நான் கருதுகிறேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அது நம்ம இதனுடைய என்னுடைய முதல் கட்ட பதிவா பதிவாக எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாவது நீங்க குறிப்பிட்ட முதல்வர் வந்து இந்த சட்டசபையில பேசின விஷயம் அது வந்து ஒரு முதல்வருக்கு உகந்ததல்ல என்ற அந்த ஒப்பீனியன் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை வந்து இந்த அளவுக்கு இழிவான அரசியல் செய்கின்ற கட்சிகள் இருக்கின்ற ஒரு நிலைமையில், அதாவது தன்னுடைய தவறையே வந்து எங்களை எங்களுக்கு ஒரு தவறும் கிடையாது, நாங்க ஒண்ணுமே செய்யல என்று பாவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி, இன்னொரு அரசியல் கட்சி அதிமுக என்னவென்றால் இது முழுக்க முழுக்க போலீஸுடைய பொறுப்பு, வேற யாருக்குமே பொறுப்பு இல்லைன்னு. அதாவது தமிழகத்தை அதிக காலம் ஆண்ட ஒரு அரசியல் கட்சி வந்து எல்லாமே போலீஸ் தான் பொறுப்பு அப்படின்னு அப்படின்னு பாவித்துக் கொண்டிருக்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு போங்கு, எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் நாடகம் என்று நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அதே ஒரு அந்த லெவலுக்கு வந்து முதல்வர் இறங்கி வந்து இன்னைக்கு ஒரு கருத்தை வந்து பரிமாறிக்கிறார். பரிமாற வேண்டிய அவசியம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா அரசியல் தான், எல்லாமே அரசியல் தான் முதல்ல இருந்து. அதாவது அசம்பிளியில வந்து அந்த நாற்பத்தோரு பேருனுடைய மரணத்துக்கு ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரதில்ல, தீர்மானம் கொண்டு வர்றதும் அரசியல் தான். அதே அந்த அந்த அதை பத்தி இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் முதல்வர் வந்து வாசிப்பதும் அரசியல் தான். அங்க வந்து பல விஷயங்கள் நடக்கிறது, ஒட்டி ஒட்டி நடக்கிறது. முதல்ல என்ன நினைச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா அதிமுக வந்து நேத்து சபையில கொஞ்சம் சபையில கொஞ்சம் மனோரபிலிட்டி வந்து இருக்குங்க, சபையிலையும் பெரிய அரசியல் நடந்து கொண்டுதான் இருக்கு. அந்த சபையில முழு முதல் கட்டமாக எடப்பாடி என்ன நினைச்சாருன்னு பாத்தீங்கன்னா அவர் எந்திரிச்சு பேசி முடிச்சு அவங்க வந்து வெளிநடப்பு செஞ்சுக்கலாம்னு நினைச்சாங்க. அது எப்ப முறியடிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா முதல்வர் இருந்து வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசி இந்த மாதிரி இந்த விஷயத்துல பத்தி நான் வந்து இப்ப சில விஷயங்களை வெளியிட விரும்புறேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அது அது வந்து கம்ப்ளீட்டாக அவை குறிப்புல வந்து ஏறிடுச்சு. கரூர் சம்பவம் என்பது தவேகாவனுடைய தீரா களங்கம் வந்த விஷயத்தை வந்து மிக தெளிவாக அவர் வந்து உணர்த்தி விட்டார். ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது, அதெல்லாம் வந்து ஃபுல்லா வந்து ரெக்கார்ட்ல ஆயிடுச்சு. இனி அடுத்ததாக அதையொட்டி அமைச்சர்கள் சில பேர் வந்து பேசியிருக்காங்க. ஆஹ் குறிப்பாக எ வ வேலு பேசியிருக்காரு, ஆஹ் அதே மாதிரி இவர் சிவசங்கரன் பேசியிருக்காரு, அது ரெண்டு மூணு அமைச்சர்கள் பேசியிருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இப்ப அந்த ஒரு அதாவது பேசிட்டு டப்புன்னு போயிடலாம், முதல்வர் கேட்க வேண்டிய பேசுனது வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பாவித்திருந்த நபர் வந்து அடுத்தா என்ன செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர்கள் வந்து தவறாக கூறினான்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளில போய் உட்கார்றாரு, முன்னாடி போய் உட்கார அமர்றாரு. அதுல வந்து ஆஹ் கிட்ட கே பி முனுசாமி அப்புறம் ரெண்டு மூணு பேரெல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் இவர்கள் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அப்போ அப்பதான் அப்படியே வந்து அந்த அரசியல் எப்படி விளையாடுதுன்றதுக்கு ஒரு உதாரணம் என்னவென்றால், முதல்வர் கேட்கிறார், அவை முன்னவர் கேட்கிறார், இவரு துரைமுருகன் கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்க பண்ணி கொடுத்துறோம் அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன டிமாண்ட்னு சொல்லுங்க, நாங்க பண்ணிடுறோம் அப்படிங்கிறாரு.
<laughs>
அதாவது அப்ப இவருடைய அந்த மூணு அமைச்சர்கள் பேசுறாங்க, அந்த பேச்செல்லாம் நீக்க வேண்டும், என்ன நீக்க வேண்டும் நீங்க சொல்லுங்க, நாங்க நீக்கிறோம் அப்படின்றாங்க. நீங்க அதாவது அங்கிருந்து நீங்க சொல்ல முடியாது, அந்த உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்க பேசினா வந்து அவை குரூப்ல வந்து ஏறாது. நீங்க உங்களுடைய இருக்கையில் போய் உட்கார்ந்து தான் பேசணும், அங்க எழுந்து நின்று தான் பேசணும். அது ஒரு அற அவை மரபா இருக்கிறது, அது ஒரு ரூலா கூட இருக்கிறது. ஏனென்றால் நீங்க இப்ப வேற ஏதோ நபருடைய சீட்ல உட்கார்ந்தா நீங்க பேச முடியாது. அப்ப இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஆக்சுவலி எடப்பாடி அங்கிருந்து எழும்புறாரு, அங்க ஹீஸ் கெட்டிங் அப். அந்த தருணத்துல வந்து கே பி முனுசாமி கையை பிடிச்சி மறுபடியும் எழுத்துக்கு உட்கார வைக்கிறாரு. அதுல ரெண்டு மூணு விஷயம் தெரியுதுங்க. அதாவது ஆஹ் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஒரு விஷயத்துல, அதாவது ஒரு டெவலப்பிங் சுச்சுவேஷன்ல அசம்பிளி மாதிரி ஒரு இடத்துல வந்து நிச்சயமாக அவருக்கு இன்னும் வந்து அந்த ஒரு சாதுரியம் வள வரவில்லை என்று தெரியுது. எப்படி அந்த அதை கையாளணும், அதாவது ஒரு டெவலப்பிங் சுச்சுவேஷன் டக் டக் டக்குன்னு முடிவெடுக்கணும். அந்த இடத்துல வந்து த திமுக வந்து நேத்து காட்டு மணிக்கு ஸ்கோர் பண்ணியிருக்கு.
ஓ!
ஒண்ணு ரெண்டு, ஆமாமா பயங்கரம். அந்த அந்த விஷுவல்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, அந்த விஷுவல்ஸ் வந்துட்டு இருக்கு, ஆளுங்கட்சியினுடைய விஷுவல்ஸ் தான் வரும்.
ம். ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவதாக அங்க இருக்கின்ற எடப்பாடி நின்று கொண்டிருக்கிறார், அவர் கூட இருக்கின்ற நபர்கள் வந்து டிஃப்ரெண்ட் வாய்ஸ்ல பேசிக் கொண்டிருக்கிறார். எம்எல்ஏஸ், சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து எடப்பாடி ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறார், இவர்கள் எல்லாம் வேற விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ எடப்பாடி சொல்வதற்கு அங்க ஒரு வெயிட் இல்லாத மாதிரி, அதாவது இவரும் இருக்கிறாரு, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், அந்த ஒரு நிலை வந்து அங்க காணப்பட்டது. அப்ப அதுலயும் வந்து அதிமுகவுக்கு தொய்வு தான் தொய்வு தான். ஏன்னா இது வந்து பாக்கி இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க, அதாவது எம்எல்ஏஸ் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மேல இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கீழே இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அதன் அதன் பிறகு வந்து அங்க வந்த விசிட்டர்ஸ் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது மிக தெளிவாக எடப்பாடிக்கு நேத்து வந்து பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. கடைசியில வந்து எல்லாருமே எந்திரிச்சு நிக்கிற, என்ன செய்ய தெரியா என்ன செய்யணும்னு தெரியாம வந்து அதிமுக எம்எல்ஏஸ் வந்து அவர்களுடைய அந்த இருக்கையிலிருந்து எந்திரிச்சு வெளியே அந்த ரெண்டு காரிடார் இருக்கு, அந்த ரெண்டு, அதாவது ஒரு ஒரு நூறு பேர் உட்கார்றதுக்கான அந்த இருக்கையில வந்து நடுவில் நடுவில் கேப் இருக்கும். அந்த கேப்ல வந்து கொஞ்சம் எம்எல்ஏஸ் நின்று இருக்காங்க, இந்த சைட்ல கொஞ்சம் எம்எல்ஏஸ் நின்று இருக்காங்க. என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு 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 தருணம் அங்க வந்துச்சு. அதன் பிறகுதான் வாக் அவுட் நடக்கிறது. அப்போ இது இது முழுக்க எல்லாமே அரசியலுங்க. மக்கள் செத்தது மட்டும்தான் அரசியல் கிடையாது.
ம்.
அதாவது அவங்களுக்கு நட்டம் வந்துச்சு, அந்த மக்களுக்கு இன்னைக்கு நட்டம் வந்திருக்கிறது. அதை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அரசியல் நடக்கிறது. அதாவது இவங்க அஃபிடவிட் ஃபைல் பண்ணதே அதிமுகவினுடைய அரசியலாக நான் காண்கிறேன். அதை தாண்டி Vijay யினுடைய அரசியல் நாற்பத்தொன்பது புணங்களை வைத்துக்கொண்டு நான் இதுக்கு எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை என்று பாவிப்பது அருவருப்பான அரசியல். அதையெல்லாம் ஒட்டின ஒரு அரசியல் MK Stalin வந்து கையெடு கையாண்டிருக்கிறார் நேற்றைய தினம் அசம்பிளியில. என்னை பொறுத்தவரை வந்து ஒரு காலத்துல வந்து கலைஞர் இருந்தால் அது பண்ணியிருக்க மாட்டார் என்று நான் கூறுவேன்.
ம். நீதி வெல்லும்லாம் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. ஆ சுப் அவர் ஏற்கனவே வந்து இந்த அஜித்குமார் மரணத்துல எஸ்ஐடி இருக்க சிபிஐ எதற்குன்னு கேட்டவரு. சிபிஐ கடுமையாக விமர்சனம் செய்தவர். இதே பாஜக ஆர்எஸ்எஸ் கைப்பாவை தானே இந்த சிபிஐ, அதுக்கு ஏன் மாத்துறீங்க அப்படின்னு கேட்டவரு. இதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஓரலா கூட அவங்க அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, இந்த சிபிஐக்கு வந்து உத்தரவிட்டது சம்பந்தமாக. இதை எப்படி பார்க்கிறது? இப்போ இப்போ முழுக்க முழுக்க மத்திய பாஜகவினுடைய கட்டுப்பாட்டிற்குள் Vijay வந்து விடுவார் இந்த சிபிஐயின் மூலமாக அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க ஒரு சீனியர் ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்டா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல சிபிஐ வழக்கை நீங்க பார்த்திருப்பீங்க. அது எந்த நிலைமையில இருக்கு, எத்தனை வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டு உரிய அ தீர்வுகள் காணப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு சாமானியனுடைய கேள்வி இருக்குல்ல சார், இது எப்படி போகும் பாக்குறீங்க?
ஆமா, இல்ல நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து சிபிஐ மட்டும் கிடையாது, பாக்கி இருக்கின்ற ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் சேர்த்து, அதாவது என்னென்ன இந்த ஆர்கனைசேஷன் இருக்குல்லையா, அதாவது இன்வெஸ்டிகேட்டிவ் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அது இடி, சிபிஐ, டிஆர்ஐ இவர்கள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ நூத்தம்பது வழக்குகள் இருக்குது. இந்த எல்லா வழக்கினுடைய தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு அரசியல்வாதியை வந்து, அதாவது எதிர்கட்சியில் சா வரிசையை சார்ந்த ஒரு அரசியல்வாதிகளை அப்படியே பிடித்து கொண்டாயிட்டு ஆளுங்கட்சியில் உட்கார வைக்க வேண்டும். இதுதான் எல்லா கட்சி எல்லா கேஸ்களினுடைய தன்மையா இருக்கிறது. இதை நம்ம பார்த்த போறோம். Ninety five percent of the cases வந்து யார் மேல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சி மாநிலங்களில் இருக்கக்கூடிய, அதாவது எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் இல்லை என்றால் எதிர்கட்சி நபர்கள் மேல தான் இருக்குது. சிபு சோரன்ல இருந்து ஆரம்பிச்சு, ஹேமந்த் சோரன்ல இருந்து ஆரம்பிச்சு கெஜ்ரிவால் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்கல்ல, எது டெல்லி லிக்கர் பாலிசி கேஸ்ன்னு சொல்லிட்டு என்னாச்சு? இடி அதோட வந்து டெல்லி ஜெயிக்கிறாங்க, டெல்லி ஜெயிச்சோன்னு எல்லாம் மறந்துடுறாங்க. இங்க இவ சந்திரசேகரனுடைய சந்திரசேகர் ராவனுடைய மகளை, முன்னாள் தெலங்கானா முதலமைச்சரனுடைய மகளை வந்து சிறைபிடிக்கிறார்கள்.
மகன்.
அவங்கள வந்து இதே கேஸ்ல வந்து உள்ள வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு தேர்தல் வருகிறது, அதுல வந்து சந்திரசேகரனுடைய கட்சி அழிந்து போகிறது. சந்திரசேகர ராவை வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேர்ட் ஃப்ரண்ட் ஃபார்ம் பண்ண பாக்குறாங்க. அதாவது பாஜக இருக்கிறது ஒரு காங்கிரஸ் ஒரு அணி, பிஆர்எஸ் வச்சுக்கணும், அதாவது டிஆர்எஸ் பேரை எப்படி எவ்வளவு பெரிய ஒரு சதின்னு பாருங்களேன். அதாவது தெலுங்கானா ராஷ்டிர சமிதி உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கமே வந்து தெலுங்கானா உருவாக்க வேண்டும் என்று அந்த ஒரு ஸ்ட்ரகிள் கமிட்டி தான் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி. அந்த கட்சியினுடைய பெயரை மாற்றம் செய்து பாரத் ராஷ்டிர சமிதின்னு மாற்றி மாற்றுறதுக்கு காரணம் என்ன?
ஆமா.
பாஜக தான் அது செய்திருக்கிறது, வேற யாருமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதான் செய்திருக்கிறது. டிஆர்எஸ் வந்து பிஆர்எஸ் ஆக மாத்துறதுக்கான அந்த பெருமை வேற யாருக்கும் கிடையாதுங்க, அது பாஜகவுக்கு தானுங்க. அந்த கட்சியை வச்சுக்கொண்டு அவர்கள் ஒரு நாடகம் ஆடினார்கள் பாருங்க, ஒரு லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னால.
ம்ஹ்ம்.
அதாவது இவர் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபார்ம் பண்றாராமா பாஜகவுக்கு எதிராக.
ம்.
அதாவது வேற ஒன்றும் கிடையாது, ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வந்து உடைக்கணும், அதற்காக செய்த விஷயமா இருக்கிறது.
நம்ம முதல்வர்லாம் கூட சந்திச்சாரு.
இப்படி ஆமா, இந்த இந்த கேஸ் தான், இந்த கேஸ் தான், இந்த மகளுடைய கேஸ் தான். ஷாருக் கானுடைய மகனை வந்து என்சிஆர்பி வச்சு, N C B national narcotic control bureau வச்சு பிடிச்சு என்ன ஐயோ, இந்த இதை விட இன்ஹியூமன் பாத்தீங்கன்னா இதை விட பெரிய ஒரு இன்ஹியூமன் ஒரு ஒரு செயல் வந்து இருக்க முடியாதுங்க.
ஆமா. அ நார்காட்டிக் கண்ட்ரோல். ம்.
நிறைய பசங்க வந்து இன்னைக்கு வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள். அதற்கு இவன் ஏதோ பெரிய ஒரு பெட்லரா மாத்தி இவனை வந்து ஜெயில சிறையில போட்டு எத்தனை நாள் வந்து வாட்டினார்கள். அதாவது இந்தியாவில் இருக்கின்ற டாப் மோஸ்ட் ஸ்டார் அங்க காமிச்சிட்டாங்க. எப்படி வந்து கம்ப்ளீட் பாலிவுட்டை வந்து கையில் எடுக்க வேண்டும் என்பதற்கு நேரா சொல்லிட்டாங்க, யோ ஷாருக் கானுக்கே இதுதான் கதி, நீ எல்லாம் வந்து நான் சொல்ற செய். Vijay எல்லாம் என்னங்க?
<laughs> எம்மாத்திரம்ன்றீங்க.
ஏ ஆமா, இப்ப நான் என்னுடைய வாதமே வந்து நான் எதுவும் ப- பல இடத்துல சொல்லியிருக்கேன்.
<laughs> ம். ம். ம்.
இப்போ ஒரு எஸ்ஐடி இருந்தது இங்க, கோர்ட் மானிட்டர்ட் எஸ்ஐடி அஸ்ரா கார்கு, அப்புறம் ஒரு one woman commission, one woman commission மாநிலத்தினுடைய ஒன் உமன் கமிஷன்.
ஆமா. ம்.
இது ரெண்டும் விசாரணை நடத்தி Vijay தான் பொறுப்பு என்று இவர்கள் ரெண்டு பேரும் கூறியிருந்தால் கூட தாராளமாக தவெக வந்து இதுதான் அரசினுடைய பழுவா பழிவாங்கும் நடவடிக்கை, திமுக தான் இதுக்கு ரெண்டுக்கும் வந்து பின்னால் இருந்தது, திமுக தான் செஞ்சதுன்னு தாராளமாக சொல்லலாம். ஈஸியா வந்து அதை ஒரு அரசியல் விஷயமாக மாற்றிவிட்டு என்னை கைது செய்யுங்கள் அப்படின்னு இவர் சினிமா டைலாக் இருக்கு இல்லையா, அந்த சினிமா டைலாக் எல்லாமே எம்ப்ளாய் பண்ணி எங்கேயோ அடிச்சு தூக்கிட்டு போயிருக்கலாம். அதை விட்டு போட்டு என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் இது அரசியல் முதிர்ச்சியின்மை. அரசியல் முதிர்ச்சி இல்ல, ஒரு முதிர்ச்சி இருந்தாலே போறது புரியும். இது எல்லாம் முடிச்சு தன்னுடைய குடுமையை கொண்டு போயிட்டு இப்போ அமித்ஷா கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியல. அப்ப இதுதான் விரும்பினாரா, டே ஒன்ல இருந்து இதுதான் விரும்பினாரா, இதுதான் ஸ்கீமா இவர்களுடைய, அதெல்லாம் டவுட்டா இருக்கு இல்லையா?
ம்ஹ்ம்.
சிபிஐனா என்ன? சிபிஐனா நமக்கு அனைவருக்கும் தெரியும். பிரஃபுல் பட்டேல் எப்படி வந்து நேஷனல் நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டியிலிருந்து ஆரம்பிச்சு இருந்து விலகி அங்க ஒரு பிளவு ஏற்படுத்தி அஜித் பவாரும் இவரும் சேர்ந்து எதற்காக போயிட்டு இன்னைக்கு இந்த ஷிண்டே பின்னால தொங்கிட்டு இருக்காங்க? வேற ஒன்றும் கிடையாது. அஜித் பவார் மேல பெரிய வழக்கு இருக்கு, எழுபத்தி ஐயாயிரம் கோடிக்கான வழக்கு இருக்கு. பிரஃபுல் பட்டேல் வந்து நூத்தி எண்பத்தி நாலு பிளேனை வந்து ஏர் இந்தியாவுக்கு வந்து ஏர் இந்தியா காலி பண்ண நபர் இவர் தான். அதுக்கு வந்து பெரிய அமௌண்ட்ல கமிஷன் வந்து அடிச்சிருக்கிறாரு. அது இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால சிபிஐ வந்து அதுல ஒரு என்கொயரி ஆரம்பிக்குது. யாரு? மோடி அரசாங்கம் வந்த பிறகு. அதன் பிறகு என்ன ஆகுது, அந்த என்கொயரி வந்து க்ளோஸ் பண்றாங்க. எதற்காக க்ளோஸ் பண்றாங்க? ஐயா நான் வந்து இங்க சேர்ந்துக்கிறேன் ஐயா, என்னை வந்து விட்டுருங்கய்யா அப்படின்னு தான். இது தெளிவாக வந்து அந்த நபர்களே வந்து எனக்கு தெரிஞ்ச நபர்களிடம் கூறியிருக்கிறார்கள். எங்கிட்ட நேரா வந்து சரத்பவார்கிட்ட எங்க மேல கேஸ் இருக்கு, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அங்க போடுங்கிறாங்க. அந்த இவர்களுக்கு யாருக்குமே கொள்கை கோட்பாடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவரெல்லாம் அரசியல் ஒரு பிசினஸாக நடத்துறவர். சரத்பவார்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே அரசியல் ஒரு பிசினஸாக தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த பிசினஸ்ல வந்து நமக்கு நட்டம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே ரெண்டு அதுல இருந்து ரெண்டு பேர் வந்து கண்டு போறாங்க. கண்டு போயிட்டு அந்த பக்கம் போய் நிக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு மந்திரியா இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
சோ இதுதான் சிபிஐ. இது தெரிஞ்ச சிபிஐ, இது தெரிஞ்ச பிறகு கூட ஒருத்தன் வந்து ட்வீட் போடுறான்னா, என்னது நீதி வெல்லுன்னு ட்வீட் போடுறான்னா, அதற்கு பதிலாக வந்து ஒரு அம்மா ஒரு போட்டிருந்தாங்க, நிதி வெல்லுன்னு போட்டிருந்தாங்க.
ஓகே. ம். ம். <laughs> <laughs>
அது கூட சரியான விஷயங்கள் கிடையாது என்று நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
அப்ப இவர் தெரிஞ்சதான் பண்ணி கொண்டிருக்கிறார். இதை வந்து நம்பி பின்னால ஓடுகின்ற ஒரு அணில் குஞ்சுகளுடைய கூட்டம் இருக்குது இல்லையா? இது இதை என்ன எங்க போய் தலையை போய் அடிச்சுக்கிறதுன்னு எனக்கு புரியல.
ம்ஹ்ம்.
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். கடந்த நடுவண் அரசு, காங்கிரசினுடைய நடுவர் அரசு கூட விதிவிலக்கு அல்ல இதற்கு. கூட்டணி கட்சியவே எப்படி காவு வாங்கியது? சிதம்பரம் அவர்கள் எப்படி கேம் பிளே பண்றாரு அப்படின்ற மாரி நம்ம உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்ல. நீங்க அப்ப களத்தில இருந்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு சீனியர் ஜர்னலிஸ்ட்.
ஆமா
ஆ. ராசாவை எந்த அளவுக்கு வந்து பாடாகப்படுத்தியது, அதெல்லாம் நம்ம வந்து கடந்த காலத்தில பார்த்தோம்.
ஆமா
இப்போ சிபிஐ இந்த இன்வெஸ்டிகேஷன் துவங்கும் பட்சத்தில், பிஜேபியினுடைய டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு Vijay அவர்கள் ஒத்துழைக்காவிட்டால், அவருடைய நிலைமை என்னவாக ஆகும்? ஃபர்தரா என்ன மூவ் அவங்க எப்படி போகும் இந்த இன்வெஸ்டிகேஷன்? உங்களுடைய நிறைவான கருத்து.
இல்ல, இப்ப சிபிஐ வந்து நீங்க குறிப்பிட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இப்ப அறிவாலயத்துல வந்து ரெய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கீழே வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுலதான் அறுபத்தி மூணு சீட் வந்து காங்கிரஸ் வாங்குறது.
ஆமா. ம்.
இல்லை, யாருக்கும் மாற்றுக்கிறது இருக்க முடியாது. அதை வந்து அதை தாண்டி வந்து அதை வந்து திமுகவை டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் டூ ஜியை நான் பாக்குறேன். அது வந்து காங்கிரஸும் யூஸ் பண்ணிக்கிறதாக தான் நான் பாக்குறேன். அதாவது திமுக வந்து Tamil Nadu ல வந்து ஒழித்து விட்டால் காங்கிரஸுக்கு இங்க ஒரு புத்துரை வரும், இந்த காங்கிரஸ் வந்து அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்தார்கள். அதாவது ஏ ஜெயலலிதா ஒரு டேர்ம் முடிப்பாங்க, அதன் பிறகு வந்து அவர்களுக்கு அடாவடித்தனம் பண்ணுவாங்க, அதன் பிறகு வந்து நாம் வந்துடலாம்னு காங்கிரஸ் நினைத்து கொண்டிருந்தது. சிதம்பரம் அதனுடைய ஒரு ஆர்கிடெக்டா இருந்தார். டெல்லியிலும் குலாம் நபி ஆசாத் போன்ற நபர்கள் வந்து இதற்கு ஏதுவாகத்தான் இருந்தார்கள் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்ப காங்கிரஸ் தான் திமுக வந்து அந்த சமயத்தை வந்து அழிக்க பார்த்தது. அது யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. நான் அங்க கூடயே இருந்து பார்த்த நபராக நான் கூறுகிறேன்.
ம், ம்.
இன்ஃபேக்ட் நான் கலைஞர்கிட்ட கேட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எப்படி சார் இருந்தாலும் ஜெயிச்சு வந்தாரு அப்படின்னு கேட்டிருக்கிறேன்.
ம். <laughs> ம்.
அவர் வந்து அதற்கு ஒரு பதில் கூட சொல்லியிருக்காரு, அதை நான் ஷேர் பண்ண முடியாது. ஒண்ணு அதே மாதிரி தான் இன்னைக்கு இன்னைக்கும் போய் கொண்டிருக்கிறது.
ஓகே.
அதை அதை விட எவ்வளவோ மோசமாக தான் போய் கொண்டிருக்கிறது. அங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு தார்மீக கட்டுப்பாடு இருந்ததாக நான் பார்க்கிறேன். இதெல்லாம் தார்மீகமான்னு கேட்டால் ஒண்ணுமே தார்மீகம் கிடையாது. பட் ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடு இருந்தது காங்கிரஸ் அரசை பொறுத்தவரை. அதாவது எமர்ஜென்சி இம்போஸ் பண்ணதும் காங்கிரஸ் அரசாங்கம் தான், அதை நீக்கிறதும் காங்கிரஸ் அரசாங்கம் தான். அதை அதே அம்மையார் தான் அதை வந்து சரியில்லை நாம் பண்ணக்கூடாதுன்னு. அது வந்து இன்னைக்கு இல்லை. அந்த மாரல் ஃபைபர் வந்து இன்னைக்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் கிடையவே கிடையாது என்பதுதான் உண்மை நிலை. அப்ப இவர்கள் எந்த அளவுக்கு எந்த எக்ஸ்டெண்டுக்கு போவாங்கன்னு பாத்தீங்கன்னா எதை வேணா செய்வாங்க.
இந்த இதுல ஒரு சின்ன குறுக்கீடு. ஆ நீங்க எமர்ஜென்சிய கொண்டு வந்தது காங்கிரஸ். அதை ரீவோக் பண்ணதும் காங்கிரஸ் தான் நீங்க குறிப்பிட்டீங்க இல்லையா? அதே எமர்ஜென்சி பீரியட்ல தானே எ திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவ வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு மாற்றுனார். அப்ப அதே பிஆர்எஸ் உதாரணம் அதிமுகவுக்கும் பொருந்தும்ன்றீங்களா?
இல்ல இல்ல கிடையாது கிடையாது. அந்த சி அந்த ஒரு அந்த அவுட்லுக்கே வேற. அந்த சமயத்துல நடந்த விஷயம் என்பது, அதாவது நீங்க ஒரு பிராந்திய கட்சியாக இருந்து கொண்டு நீங்க வந்து பிரிவினைவாதத்துக்கு நீங்க வந்து உதவக்கூடாது, நீங்க தேசிய கட்சியாக தான் இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு ஒரு சட்டம் வந்து அந்த அடிப்படையில் தான் வந்து ஆல் இந்தியா அண்ணா டிஎம்கேன்னு மாத்தி விடுறாரு தவிர அண்ணா திமுகங்கிறது அவர் வந்து மாத்துறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் என்று இருக்கிறது வந்து அவர்கள் வந்து மாத்த வந்து மறுக்கிறார்கள், நீங்க என்ன வேணா செஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு மறுக்கிறார்கள். அதுல வந்து அங்க ஒரு நியாயம் இருந்ததா நான் காண்கிறேன். அதாவது எம்ஜிஆர் வந்து அதுக்கு அடிபணிந்து போகிறார், திமுக வந்து அதுக்கு அணி அடிபணியவில்லை.
ஓகே.
அடிபணியாத நாள் மட்டும் இவர்கள் நிறைய பேர் ஜெயிலுக்கு போனாங்களே தவிர அதை தாண்டி ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இவர்களுக்கு வரவில்லை. ஒண்ணு. ஆஹ் இப்போ இந்த தருணத்தில் இருந்த சிபிஐ என்பது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் டூலாகத்தான் இருக்குது. சில விஷயங்கள் வந்து அங்கங்க விசாரிக்கப்படுகிறது, அதாவது ஏ பொலிட்டிக்கல் விஷயங்கள் வந்து விசாரிக்கப்படுது தவிர பாக்கி எல்லாமே வந்து அரசியல் மயமாக்க ஆக்கப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன் தான். அப்ப அந்த அரசியல் மயமாக்கப்பட்ட ஆக்கப்பட்ட ஆர்கனைசேஷன் வந்து நிச்சயமாக அரசியலுக்காகத்தான் அங்க வந்து நிலை கொள்ளும் என்பதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அதை ஒட்டித்தான் பாக்கி இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நகரும் என்பதிலும் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ என்ன பொலிட்டிக்கல் பாச சொல்ற சொல்கிறார்களோ அதைத்தான் சிபிஐ செய்யும் என்று நான் கருதுகிறேன். இப்போ குறிப்பா பேச போனீங்கன்னா, இப்ப நாளைக்கு வந்து விஜயனுடைய வீட்டுல வந்து உட்கார்ந்து விஜயனுடைய செல்போன் கொடுங்க அப்படின்னு பண்றோம், தாராளமாக கூறலாம். செல்போன் கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த செல்போன்ல இருக்கிற படங்கள், அந்த செல்போன்ல இருக்கின்ற வீடியோஸ், பிரைவேட் மெசேஜஸ் எல்லாமே வந்து அவர்கள் வந்து டவுன்லோட் பண்ணி, நீங்க டிலீட் பண்ணாலும் டிலீட் ஆகாது ஃபோன்ல இருந்து. அது வந்து எவ்வளவோ வந்து நீங்க ஐ கிளவுட்ல வச்சிருப்பீங்கல்ல, அந்த கிளவுட்ல இருக்கிற மேட்டர் எல்லாமே வந்து டவுன்லோட் ஆகி அதை வச்சு கூட பிளாக்மெயில் பண்ணலாம் உங்களை. இப்படியும் எவ்வளவோ பிளாக்மெயில்ஸ் வந்து நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதிலிருந்து ஆரம்பித்து வருகின்ற எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அப்ப விஜயனுடைய, நான் போட்டிருந்தேன், விஜயனுடைய குடுமி வந்து இப்போ அவர்கிட்ட இருக்குங்கிறது எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அவர் என்ன நினைக்கிறாரோ, அப்ப இதுவரை அமித்ஷா நினைக்கின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னவென்றால், Vijay வந்து மைனாரிட்டி ஓட்ஸினுடைய ஒரு பகுதி வந்து கணிசமான பகுதியை வந்து எடுத்து போவார் என்று அவர் கருதுகிறார். ப பதிமூணு பர்சன்ட் மைனாரிட்டிஸ், அந்த பதிமூணு பர்சன்ட் மைனாரிட்டிஸ்ல காங்கிரஸ் வந்து திமுக கூட இருக்கும் வரை வந்து பிளஸ் தேர்ட்டீன் பர்சன்ட்ல இருந்து திமுக ஆரம்பிக்குது, அந்த கூட்டணி ஆரம்பிக்குது. அப்ப இந்த பிளஸ் தேர்ட்டீன் பர்சன்ட்ல இருந்து எவ்வளவு வந்து நாம் வந்து உரு உருவ முடியுங்கிறது தான் இஷ்யூ. அப்படி ஒரு அசாதுதீன் ஓவைசியை வந்து இன்னைக்கு பீகார்ல போட்டி போட வைக்கிறாங்க இல்லையா?
ஆமா, ஆமா.
ஆஹ் அதே இந்த பெரியவரை வந்து இப்போ அடுத்ததாக இங்க Tamil Nadu ல வந்து நார்த் Tamil Nadu ல ராணிப்பேட்டு அந்த அந்த மாதிரி அந்த பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த வேலூர் பெல்ட் இருக்கு இல்லையா, அந்த வேலூர் பெல்ட்ல வந்து போட்டி போட வைக்கிறாங்க, வாணியம்பாடி அந்த மாதிரி இடத்துல.
ம். ஆம்பூர், வாணியம்பாடி.
எஸ்டிபிஐ இருக்கு இல்லையா, எஸ்டிபிஐ வந்து என்னை என்னை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப ப்ரெஷர்ல இருக்காங்க. அதனால வந்து அவர்களும் ஒத்தாசை செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. அவர்களை வைத்துக்கொண்டு சதர்ன் Tamil Nadu ல ஒரு இது பண்றது. அதே மாதிரி Vijay வைத்துக்கொண்டு தலித்து, அதே மாதிரி கிறிஸ்டியன் ஓட்ஸ் வந்து கொஞ்சம் எடுக்கிறது. அப்ப இந்த இந்த மாதிரி ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வந்து வெளியே வந்து விட்டால் அப்புறம் அவங்க மேனேஜ் பண்ண வேண்டிய ஓட் பர்சன்டேஜ், அதாவது அந்த கேப் வந்து ரொம்ப கம்மியாகும் என்பதுதான் இன்னைக்கு இருக்கின்ற ஒரு புரிதலாக இருக்கிறது. அப்ப அது அதுக்கு ஏதுவான விஷயம் என்னவா இருக்குதோ, அதுக்கு எது வந்து கை கொடுக்குமோ அதைத்தான் செய்வார்கள். இப்போ வந்து Vijay, நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன் இவங்க மூணு பேரும் சேர்ந்துருவாங்க என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அது கூட இன்னைக்கு இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையில வந்து டெல்லி பாஜக, அதுக்கு டெல்லி பாஜக ஒன்றும் கிடையாதுங்க, அமித்ஷா தான். அமித்ஷா இன்னைக்கு கூட அதை வந்து இவர்னால் தமிழக பாஜகவினால் கன்வின்ஸ் பண்ண முடியவில்லை என்றுதான் முக்கியமான ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன்.
ஓ!
ஆமா, அடுத்ததாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சால் அது ஒரு கூட்டணியாக இருக்கும், கன்வின்ஸ் பண்ண முடியாவிட்டால் அவர் தனியா நிற்பார். தனியா நின்னால் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்த மேக்சிமம் ஒரு மூணு பர்சன்ட் ஆன்டி இன்கம்பன்சி, என்னை என்னை பொறுத்தவரை இது ஒரு மேக்சிமம் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் நினைக்க ஓட்ஸ் ஓட்டியராக நான் காண்கிறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஊழல் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அப்போ அதுல பாதிக்கப்பட்ட மற்ற மக்கள் பிளஸ் ஆன்டி இன்கம்பன்சி ஒரு மூணு பர்சன்ட் இதுல இருந்தா அதுல ஒரு one one and half percent வந்து குறிப்பாக பாதிக்கப்பட்ட ஊழலால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள், அது ஒரு நாலரை பர்சன்ட். அது வந்து சிதறி போகுமோ இல்லையோ அதான் பிரச்சனை.
ஓகே.
அது சிதறி போகாம இருக்கிறதுக்கு Vijay வந்து இந்த பக்கம் சேரணும், வலுவான கூட்டணி ஆயிரும்.
ம்.
அது சிதறி போ போனால் மறுபடியும் வந்து டச் அண்ட் கோ தான், யார் வேணாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் அடுத்த தேர்தல் இருக்கு.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல இந்த சமகால அரசியல் சூழ்நிலை சம்பந்தமாக உங்களுடைய தெளிவான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.